ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு முக்கியமான வீடியோ தான். உங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் வண்டியில் வேகமாக போயிட்டுருக்கிற டைம் வேறு ஆயிடுச்சுங்களா, அதனால் வேகமாக போயிட்டுருக்கிறேன். ஓகே, அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். என்ன வீடியோ அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன வீடியோ அப்படிங்கிறது. கோல்டு பர்ச்சேசிங் தான். இந்த மாதிரி செயின் வந்து பார்த்துட்டு இருந்தோம் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ரெண்டு பவுன் ரெண்டு பவுன் தான் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதனால் ரெண்டு பவுனில் என்னென்ன மாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நெக்லஸ் டைப்லேயும் வந்து ரெண்டு பவுனில் வந்து காட்டினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்வையாக இருந்துச்சு. ரெண்டு பவுனுக்கு இவ்வளோ பெருசாக அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப மெலிசாவும் இல்லை, நல்லா இருந்துச்சு எல்லாமே வந்து. ஆனால் கழுத்தோடு அப்படியே ஒட்டின மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலலாம் போடுவாங்கள்ல அந்த மாதிரி கழுத்தோடு ஒட்டின மாதிரி தான் இருந்துச்சு அது. அதுக்கப்புறமா டைமண்ட் செக்ஷன் வந்தோம். சரி ஒரு சின்ன கம்மல் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கேயே எல்லா நெக்லஸையும் எடுத்து போட்டு பார்த்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் நிறையா நெக்லஸ் அண்ட் ஆரம் எல்லாமே போட்டு காட்டினாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, டைமண்ட் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டேன். நான் வந்து செயின் எடுக்கலை, என் ஃப்ரெண்டு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுன் அதுக்கு மேலே இருபது மில்லி அதிகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து ரெண்டரை லட்சம், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் சம்திங் வந்துச்சு. ரெண்டரை லட்சத்துக்கு அதிகமாகவே வந்துச்சு ரெண்டு பவுனுக்கு. செய்கூலி சேதாரம் மட்டும் அதில் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். காயின் ரேட்டு பார்த்தா முப்பதாயிரம் கம்மியாக வருது, நகையை எடுத்ததுனால முப்பதாயிரம் அதிகமாக வந்துச்சு. நீங்கள் ரீசெண்டாக இப்போ இன்றைக்கோ இல்லை நேற்றோ யாராவது இந்த மாதிரி நகை எடுத்திருந்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஒவ்வொரு கடைக்கு ஒவ்வொரு மாதிரி வேறுபாடு வருமா இல்லை எல்லா கடையிலையும் ஒரே மாதிரியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்றைக்கு பொறுத்தளவுக்கு நிலவரம் அப்படி இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நகை சீட்டு போடுங்க. ஏதோ அதில் கால் பவுனோ அரை பவுனோ வருஷம் கூடி சேர்ந்துச்சுன்னா அது நம்மளுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். ஐயாயிரம் பத்தாயிரம் லாபமாக வரும். ஏன்னா அன்னைக்கு ரேட்டுக்கே கொடுக்கறதுனால, செய்கூலி சேதாரம் இல்லாமல் கொடுக்கறதுனால ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லாபமாக வரும் நம்ம போடுற அமௌண்ட்டை பொறுத்து. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகை சேர்த்துங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சு ஒரு ஒரு கிராம் எடுங்க. நம்மளால் அவ்வளோதான் எடுக்க முடியும். ரெண்டு பவுன் மூணு பவுன்லாம் போய் ஒரே டைமில் எடுக்க முடியாது. அவங்களுமே வந்து ரொம்ப நாளாக சேமிப்பு தான், ரொம்ப நாள் சேர்த்து வச்சுருந்ததை வச்சு தான் வந்து இப்போ நகையை எடுத்தாங்க. மொத்தமாலாம் அமௌண்ட் கொடுத்து எடுக்கலை. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காசு இருக்கும்போது வேஸ்ட் செலவு எதுவும் பண்ணாமல் ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ அந்த மாதிரி காயின் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குமரன் தங்க மாளிகையில் தான் எடுத்திருந்தாங்க கோபியில். எல்லா நகையுமே வந்து அவங்க பொறுமையாக போட்டு காட்டினாங்க. எல்லா நகையை செயினாக இருக்கட்டும் இல்லை ஆரமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நல்லா போட்டு காட்டினாங்க. பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்க. ஒரு சில கடைகளில் எல்லாமே வந்து போட்டு காட்டுறதில்ல, மேக்ஸிமம் தொடக்கூடாது அப்படி இப்படிம்பாங்க. இங்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லா நகையும் போட்டு காட்டினாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நல்ல நல்ல கலெக்ஷனாக இருந்துச்சு. ஓகே, அவங்க தான் எடுத்தாங்க, நாங்கள் எடுக்கலை. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காசுக்கு ஒரு இடமே வாங்கி போட்டிருக்கலாம் போல இருக்குது. வீடு வாசல் இல்லாதவங்களாம், இடம் இல்லாதவங்க ஏதோ இடம் வாங்கி போட்டால் கூட குடியிருக்கிறதுக்காகவும் இவ்வளோ காசை கொண்டு போய் கொடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன செயின் எட்டு வரது எனக்கு என்னமோ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது ஏதாவது தேவை கூட நம்ம வச்சு பணம் வாங்கலாம். வருங்காலத்தில் எடுக்க முடியாது. அதனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே எடுத்தோம்னா தான், இடமா இருந்தாலும் சரி நகையாக இருந்தாலும் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே நம்ம வாங்கினா மட்டும்தான். அதுக்கப்புறமெல்லாம் வந்து வீட்டு செலவுக்கு, குழந்தைங்க படிப்பு செலவுக்கு, போக்குவரத்து செலவுக்கே கரெக்டாக இருக்கும் நம்ம சம்பாதிக்கிறது. அந்த மாதிரி விலைவாசி வந்து உயர்ந்துகிட்டே போகுது. வீடு கட்டுறது, நகை எடுக்கிறது, இடம் வாங்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த காலத்தில். முடிஞ்ச அளவுக்கு பணம் மிச்சம் பண்ணி நகை எடுக்க முடிஞ்சால் எடுங்க, வீடு எடு வீடு கட்டுறேன்னா கட்டுங்க, இல்லையா இடம் வாங்கினா வாங்குங்க. இந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே எல்லாமே பண்ணுங்க. அதாவது நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுக்கு சொல்கிறேன், மற்றவங்க பணம் இருக்கிறவங்க அப்படி பயப்பட தேவையில்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.